கிறிஸ்து இயேசுக்குள் வாழ அழைக்கப்பட்ட அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் தேவனால் கிருபையும் தேவ ஆவியின் ஞானமும் உண்டாவதாக. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சத்திய வசனத்தின் சத்தியங்களை எந்த வசனத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, மார்க் எழுதின சுவிசேஷத்தில் 4ஆம் அதிகாரம் வசனங்கள் 35 வாசிக்க கேட்போம். அன்று சாயங்காலத்தில் அவர் அவர்களை நோக்கி, அக்கரைக்கு போவோம் வாருங்கள் என்றார். அவர்கள் ஜனங்களை அனுப்பிவிட்டு அவர் படவில் இருந்தபடியே அவரை கொண்டு போனார்கள். வேறே படகுகளும் அவரோட கூட இருந்தது. இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவே என்ன சொல்றாரு, சீஷர்கள்ட்ட அக்கறைக்கு போவோம் வாருங்கள் அப்படின்னு சொல்றாரு. பின்னாடி என்ன நடக்க போகுதுன்னு அவருக்கு தெரியும். அது என்ன நம்ம வாசிப்போம். அப்பொழுது பலத்த சுழல் காற்று உண்டாகி படகு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல் மோதிற்று. கப்பலின் பின்னயத்தில் அவர் தலையணையை வைத்து நித்திரையாயிருந்தார். அவர்கள் அவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்றார்கள். அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமற் போயிற்று என்றார். அவர்கள் மிகவும் பயந்து, இவர் யாரோ, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே என்று ஒருவரோடொருவர் சொல்லிக் கொண்டார்கள். இந்த வசனங்களை தான் இன்னைக்கு நம்ம தியானிக்க போறோம். நம்ம ஆரம்பத்துல சொன்ன மாதிரி இயேசு கிறிஸ்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியும். அது தெரிந்தே தான் அவர் என்ன சொல்றாரு, அக்கறைக்கு போவோம் அப்படின்னு சொல்றாரு. யாராவது காற்றும் கடலும், அதாவது சுழல் காற்று வந்து பெரிய ஒரு சுழலோ இல்லை புயலோ வரும் பொழுது எதுக்குள்ள போக மாட்டாங்க, கடலுக்குள்ள போக மாட்டாங்க. ஆனா இதெல்லாம் வரும் தெரிஞ்சு என்ன பண்றாரு இயேசு கிறிஸ்துவானவர், அவரை சீஷர்களை கூட்டிட்டு போறார். இது ஏன் சுழல் காற்று வந்துச்சு அப்படின்னா அதுக்கு நம்ம காரணம் என்னன்னு நமக்கு சொல்ல முடியாது. அது இயற்கையாகவே பல விஷயங்கள்னால நடந்திருக்கலாம், இல்லை சீஷர்களுக்கும் நமக்கும் புரிய வைக்கிறதுக்காக கூட இந்த சம்பவம் நடந்திருக்கலாம். இப்ப இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு, படவுல பின்னணையத்துல அவரு தூங்கிட்டு இருக்க மாதிரி தூங்கிட்டு இருக்காரு. ஆனா இதுல என்ன நம்ம கவனிக்கணும்னா, அவர் நித்திரையா இருந்தாலும் என்றும் அவரோட விழித்திருந்து அவர் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காரு பிதாவின் சித்தப்படி. ஆனா நம்ம கண்ணை திறந்திருந்தும் நம்ம தூங்கிட்டு இருக்கோம். இதுதான் நமக்கும் அவருக்கும் உள்ள வித்தியாசம். ஆனா அவர் நமக்குள்ள இருந்தா அவர் எப்படி இருப்பாரு, எப்பவுமே விழித்திருப்பார். அதே மாதிரி அப்ப நம்மளும் எப்படி இருப்போம், எப்பொழுதுமே விழித்து தான் இருப்போம். ஆனா அவர் நமக்குள்ள இல்லை அப்படின்னா விழித்திருந்தாலும், அதாவது மாம்ச கண்கள் விழித்திருந்தாலும் எப்படி இருப்போம்? நித்திரை மயக்கமா, எந்த விதமான உணர்ச்சியற்ற நிலைமையில எது உண்மை, எது தேவனுக்கு பிரியமானது, எந்த வாழ்வு ஆவிக்குரிய வாழ்வுன்னு தெரியாம ஒரு செத்த நிலையில, ஒரு மயக்க நிலையில தான் இருப்போம். ஆனா கிறிஸ்துவுக்குள்ள இருந்தா நம்ம நித்திரையா இருந்தா கூட நம்மளுடைய மனது என்னைக்கும் எப்படி இருக்கும்? அவர் பக்கம் அவருடைய சித்தம் என்ன அப்படின்னு வாஞ்சித்து கொண்டே தான் இருக்கும். அதே மாதிரி தான் கிறிஸ்துவும் அன்று நித்திரையாக இருந்தாலும் காற்றும் கடலும் என்ன ஆகாது, யாரையும் ஒன்றும் சேதப்படுத்தாது. ஏன்னா கிறிஸ்து யார் கூட இருக்கிறது? அவர்கள் கூட இருக்காரு. அப்ப நம்ம இதுல ஒன்று ஒன்றாக நம்ம பார்க்க போகிறோம். அப்ப இயேசு கிறிஸ்து தெரிந்தே தான் என்ன சொல்றாரு? அக்கறைக்கு போவோம் வாருங்கள்னு சொல்றாரு. அப்ப நடக்க போறது ஏதோ ஒரு நெகட்டிவாக இருந்தாலும், அதாவது ஒரு சோதனையாக இருந்தாலும் அதிலிருந்து காப்பாற்ற போகிறவரும் அவர்தான். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் இருக்கும்போது எவ்வளோ பெரிய சோதனை வந்தாலும் இவர்களை ஒன்றும் பண்ணாது அப்படிங்கிறதையும் அங்கே காமிக்க போறாரு. அப்ப சுழல் காற்றும் பயங்கரமான கடலோட இரைச்சலும் என்ன ஆகுது அந்த இடத்துல வருது. ஆனா இவர்கள் எல்லாருக்கும் சீஷர்களுக்கு என்ன இல்லை? விசுவாசம் இல்லை, பயம் உண்டாயிருச்சு. உடனே என்ன பண்றாங்க? போதகரே எந்திரிங்க, நம்ம மடிந்து போக போகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு முன்னால் அவர் எவ்வளவோ அற்புதம் செஞ்சிருக்காரு. அப்ப நம்ம கூட போதகர் இருக்காரு அப்படிங்கிற ஒரு புரிந்து கொள்ள வேண்டிய தன்மை கம்மியா தான் இருந்திருக்கு. இன்னும் இவரை அறியணும், இன்னும் இவர் யாருன்னு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சம்பவமே நடக்குது. சீஷர்களுக்கு தம்மை வெளிப்படுத்த அவர் சித்தமா இருக்கிறார். அதனால தான் அந்த இடத்துல அந்த அற்புதம் நடக்குது. எவ்வளவோ பிற வியாதிகள் அவர் குணப்படுத்தி இருக்கலாம், எவ்வளவோ பிசாசுகளை துரத்தி இருக்கலாம். ஆனாலும் இது வெறும் தீர்க்கதரிசியின் செயல் மாத்திரம் கிடையாது. இது அதை தாண்டி தேவகுமாரனாக இருக்கின்றார் என்பதை சீஷர்களுக்கும் நமக்கும் புரிய வைப்பதற்காக இந்த சம்பவம் நடக்குது. நல்லா கவனிக்கணும். இந்த இடத்துல அவரு ஜெபம் பண்ணி காற்றையும் கடலையும் என்ன பண்ணல, அடக்கல. ஏன்னா இன்றும் இயேசுவை ஒரு தூதராகவும் ஒரு தீர்க்கதரிசியாகவும் நினைக்கக்கூடிய கூட்டத்தின் மத்தியில இந்த சம்பவத்தை நம்ம எடுத்து சாட்சியாக சொல்ல வேண்டும். ஒரு தூதனாகவோ ஒரு தீர்க்கதரிசியாகவோ இருந்தா எப்படி அதை காற்றையும் கடலையும் அதட்டி இருப்பாங்க அப்படின்னா, தேவனிடம் ஜெபம் பண்ணி, தேவனே இந்த காற்றை அடக்குங்க, இதை என்ன பண்ணணும், இதை நிறுத்துங்கள் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணி தான் பண்ண முடியும் இல்லையா? ஆனா இவர் என்ன பண்றாரு, எழுந்து உடனே அதட்டி இறையாதே அமைதலாயிருன்னு சொல்றார்.
எல்லாமே இவருக்கு கீழே இருக்குது, இவருக்கு கீழ்ப்பட்டு இருக்குது அப்படிங்கிறத இந்த இடத்துல அவர் காமிக்கிறார். அவர் மூலமாக தான் சகலமும் அவர் மூலமாக தான் உண்டாக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கிறத அவர் சீஷர்களுக்கு காண்பிக்கிறார். தம்மை இன்னும் அதிகமாக புரிந்து கொள்வதற்கு ஒரு சோதனையோடு கலந்து தம்மை வெளிப்படுத்துவதற்கு எப்படியெல்லாம் அவர்களுக்கு தெரியப்படுத்தணுமோ அப்படியெல்லாம் அவர் தெரியப்படுத்துகிறார். இன்றும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கும் பரிசுத்தாவின் மூலமாக இப்படிதான் வெளிப்படுத்துகிறார். அவரையும் ஒன்றான மெய்தேவனாகிய பிதாவையும் அவர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். இந்த அறிதலை தொடர்ந்து நடைபெறுவதற்கு சோதனையோ இல்ல சந்தோஷமோ எதை வேணாலும் அவர் கையாளுவார். அப்படி இருக்கும் பொழுது அவரை அறிந்து கொள்ளும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த சோதனை பெரிய சோதனையா தெரியாது. அவரை அறிய வேண்டிய பிரகாரமாக அறிந்து கொள்ளும் போது, ஓ, இதற்காக தான் இந்த சோதனை நடந்திருக்கிறது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நமக்கு வர்ற கஷ்டத்தை மட்டும்தான் பெருசா நினைக்கிறோம். அந்த கஷ்டத்துல இருந்து வெளியில வர்றதை மட்டும்தான் என்ன பண்றோம், அதை விட பெருசா நினைக்கிறோம். ஆனா இது ரெண்டுத்துலயுமே இதை தாண்டி மூன்றாவதாக அவரை அறிய வேண்டும் என்பதற்காக அவர் என்ன பண்றாரு, பல வழிகளுக்குள்ள நம்மளை கொண்டு போறாரு. அந்த வழிகள்ல எவ்வளவு முட்கள் இருந்தாலும் அதை தாண்டி அவரை புரிந்து கொள்வதற்கு, அவரை அறிந்து கொள்வதற்காக இந்த பல சூழ்நிலைகளை நமக்கு சுற்றி நடக்கின்றது. அதை நம்ம தெளிவாக அவரை பரிசுத்தாவின் துணையோடு அறிந்து கொண்டோம்னா அந்த சோதனை நம்ம என்ன பண்ணாது, நம்மை சேதப்படுத்தாது. இதுல இன்னொரு விஷயம் நமக்கு தேவைப்படுது. என்ன அப்படின்னா, அவர் என்ன சொல்றாரு, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள், ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமற் போயிற்று? அப்ப அவரை அறிய வேண்டிய பிரகாரமாக நாம் அறியும் பொழுது அந்த கஷ்டத்துக்குள்ளேயோ இல்லை அந்த சோதனைக்குள்ளேயோ போகும் பொழுது நாம் என்ன ஆகக்கூடாது, பயப்படக்கூடாது. என்ன நடக்க போதோ, இத்தனைக்கும் பாருங்க, இது மரணமா ஜீவனாங்கிற பிரச்சனை மாதிரி. அதாவது மடிந்து போகிறாங்க, சுத்தி என்ன ஆகுது, பயங்கரமான காற்று அடிக்குது. ஆனா அந்த நேரத்துல யாரா இருந்தாலும் என்னதான் ஆகும், பயப்பட தான் செய்வாங்க. ஆனா அதற்கே இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்னு என்ன பண்றாரு, அவங்கள்ட்ட கேட்கிறாரு. சொல்ல போனா திட்டுற மாதிரி கூட இருக்கலாம். இன்று நம்ம கிறிஸ்தவர்களாகிய நம்ம இன்று உள்ள கிறிஸ்தவத்திலையும் எப்படி இந்த விசுவாசம் நிலை பெற்றிருக்கிறதா என்பது கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா, அவரிடம் ஏதாவது பெற்றுக்கொள்வதற்காக கிறிஸ்துவை தெரிந்து கொள்ள வர்றாங்களே ஒழிய, அவருக்குள்ள இருந்தா இந்த மாதிரி ஒரு வழிகளிலெல்லாம் உள்ள போனாதான் அவரை அறிந்து கொள்ள முடியும் என்கிற சத்தியம் என்ன ஆகல, தெரிந்து கொள்ள முடியல.
ஆனால் உண்மையாகவே நம்மை தெரிந்து கொண்ட அவர் தமக்காக தெரிந்து கொண்டவர்கள் அவரை அறிவதற்காக எந்த வழியை வேணாலும் அவர் என்ன பண்ணுவார், நம்மை அதில் கூட்டிட்டு போவார். அதில் நமக்கு விசுவாசமும் அவரை அறிய வேண்டிய வாஞ்சையும் இருந்தால் போதும், எல்லா சோதனையும் நம்ம என்ன பண்ணிடலாம், ஜெயிச்சிடலாம். அந்த இடத்துல அவர்களுடைய மாம்சம் அழிய போகுதோ, செத்து போறாங்களோ, அடுத்தது காற்று வரப்போகுது, காற்று பயங்கரமா அடிக்குது, கடல் என்ன பண்ணுது, கொந்தளிக்குது. இதெல்லாம் மாம்ச கண்கள்ல நம்ம பார்க்குறோம் இல்லையா? ஆனா அது எல்லாம் அந்த சூழ்நிலைக்கு ஒரு, அதாவது ஒரு பல காரணங்களாக, அதாவது காரணம்னு சொல்றதை விட அந்த சூழ்நிலைக்குரிய பாத்திரங்களாக தான் இருக்கிறாங்க. ஆனா இது உண்மையிலேயே அவர்களை தாக்கக்கூடியதாக இந்த சம்பவம் நடக்கல. இது உண்மையிலேயே அவர்கள் அவரை அறிவதற்காக நடந்தது. இதுதான் மெயினான தீம். இதுக்கு நடுவுல இருந்த பாத்திரங்கள் யாரு? காற்று, கடல், அந்த ஒரு பயம் ஏற்படுது இல்லையா? இது எல்லாம் வந்து ஒரு சுத்தி உள்ள கேரக்டர்ஸ் தான். ஆனா நம்ம இப்பயும் அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில பெரிய கஷ்டம் வருது, வேலையில கஷ்டம் வரலாம், குடும்பத்துல கஷ்டம் வரலாம், இதெல்லாம் வரலாம். நம்ம உடனே என்ன பண்ணணும்னா அவர்கிட்ட எப்படி ஜெபம் பண்றோம், இதுல இருந்து எப்படியாவது எங்களை காப்பாத்துங்க, விடுதலை பண்ணுங்க, இதுல இருந்து எங்களுக்கு அற்புதம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு தான் ப்ரேயர் பண்றோம். ஆனா அவர் அதை விரும்பல. அதுல இருந்து அந்த சூழ்நிலைகள்ல உள்ள பாத்திரங்களை வைத்து நாம எப்படி அவரை அறிந்து கொள்ளலாங்கிறது தான் மெயினான பொருள், முக்கியமான பொருள். அதுல நடுநிலையான இருக்கிற அந்த பொருளை விட்டுட்டு நம்ம சுத்தி உள்ள பாத்திரங்களை மட்டும் அதை எப்படி கிளியர் பண்ணலாம், எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத மட்டும் அவர்கிட்ட என்ன பண்றோம், ஜெபம் பண்றோம். இது உண்மையான கிறிஸ்துக்குள்ளான வாழ்க்கை கிடையாது. இந்த அற்புதத்திலிருந்து கிறிஸ்து தாமே தேவகுமாரன் என்று வெளிப்படுத்துகிறார். அந்த வெளிப்படுத்துதலை உறுதிப்படுத்துவதற்கும் அதை கையாளுவதற்கும், அதை வெளிப்படுத்த கையாளுவதற்கு சீஷர்களுக்கு இந்த சூழ்நிலையை உருவாக்கி அவர்களுக்கு கொடுக்கிறார். ஓகேங்களா? இப்ப அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் காற்றையும் கடலையும் அதட்டுறாரு அப்படின்னா பாருங்க, காற்றையும் கடலையும் என்ன பண்ணலாம், அதுகிட்ட பேசாம என்ன பண்ணலாம், அதை நிப்பாட்டலாம். காற்று அடங்கட்டும், கடல் கொந்தளிப்பது நிப்பாட்டட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அப்படி சொல்லாம இவர் என்ன சொல்றாரு? அது கிட்ட பேசுறாரு. இறையாதே அமைதலா இரு அப்படின்னு பேசுறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? யாராவது ஒருத்தவங்க கிட்ட பேசுனாங்கன்னா அதுக்கு என்ன இருக்கணும்? ஒண்ணு காது கேட்கணும், உயிர் இருக்கணும், அதுக்கு உணர்ச்சி இருக்கணும். அப்படி இருந்தா தானே ஒரு இன்னொருத்தவங்கிட்ட பேசுவோம். ஒரு நாய்க்கிட்டே பேசுறோம் அப்படின்னா அது சொல்றதை கேட்கணும்னா அதுக்கு புரியணும், நம்ம பேசுறது புரியணும், அதுக்கு உயிர் இருக்கணும், அது ஒரு லைவா இருக்கணும் இல்லையா? அப்படி இருந்தாதான் என்னது பேச முடியும். ஆனா இது நம்ம சயின்ஸ் படி அறிவியல் படி எப்படிப்பட்டது? காற்று கடல்லாம் நான் லிவிங் திங், அதாவது உயிரற்ற தன்மையான பொருள். ஆனா ஆவிக்குரிய விஷயத்துல பைபிள் படி பாருங்க, இயேசு கிறிஸ்து அதுகிட்ட பேசுறாரு. பேசணும்னா என்ன ஆகுது? ரெண்டும் அமைதியாகுது. அப்பனா என்ன அர்த்தம் அப்படின்னா, அறிவியல் படி அது உயிரற்ற தன்மையாக இருந்தாலும் கிறிஸ்துவின் படி, தேவனுடைய திட்டத்தின்படி இவையெல்லாம் உயிரற்ற தன்மைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவரால் படைக்கப்பட்டதுல ஏதோ ஒரு உணர்ச்சியோ அவர் சொல்ல வேண்டியதை அவையெல்லாம் புரிவதற்கு ஏதுவான ஏதோ ஒரு தன்மை அவைகளுக்கு இருக்கின்றது என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதை தான் இங்க நம்ம இன்னொரு விஷயத்தை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விதமாக இருக்குது. காற்றும் கடலும் என்ன ஆகுது? அமைதியா இரு அப்படின்னு சொன்ன உடனே அமைதியாகுது. அப்பனா அது இயேசு கிறிஸ்துவுக்கு கீழ்ப்பட்டிருக்குது, அவையும் அவை தேவனை மகிமைப்படுத்தக்கூடியது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது எல்லாமே கிறிஸ்துவால் நடக்கின்றது அப்படின்னா அவர் தான் ஒரே பேரான குமாரன் என்பதை வெளிப்படுத்துகின்றார். அடுத்தது என்னன்னு பாருங்க, இவர் வியாதியை மட்டும் குணமாக்குறாரு, பிசாசை மட்டும் துரத்துறாரு அப்படின்ட்டு சீஷர்கள் நினைக்காம இவர் இயற்கையையும் இவருக்கு கீழ்ப்பட்டிருக்குது அப்படிங்கிறத சீஷர்களுக்கு என்ன பண்றாரு? வெளிப்படுத்துறார். இப்படி வெளிப்படுத்தும் பொழுது நமக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி என்ன தேவைப்படுகிறது? விசுவாசம் தேவைப்படுகிறது. அவரை அறிய வேண்டிய பிரகாரம் இருக்கும் பொழுது, தேவைப்படும் பொழுது எந்த சூழ்நிலையில் வேணாலும் நம்மை என்ன பண்ணலாம்? அவர் கூட்டிக் கொண்டு போகலாம். அப்ப இன்று நாம் பார்த்த இந்த அற்புதத்திலிருந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய முதலாவது காரியம் என்னன்னா, அவருக்கு அனைத்தும் கீழ்ப்பட்டிருக்கிறது, மற்ற அனைத்தும் அவரை சேவிக்கின்றது, அவரை மகிமைப்படுத்துகின்றது, அவர் சொன்ன உடனே கீழ்ப்படுகிறது. இவையெல்லாம் இவர்தான் தேவகுமாரன் அப்படிங்கிறத இயற்கையும் நமக்கு காண்பிக்கின்றது.
அடுத்தது, இவரை அறிவதற்காக பல சூழ்நிலைக்குள்ள நம்மை கொண்டு போய் பல நேரங்களில் தம்மை நமக்கு அவர் என்ன படுத்துறாரு? வெளிப்படுத்துறார். அடுத்தது என்னன்னா, இவை எல்லாவற்றையும் நடக்கணும்னா நமக்கு தேவையானது இரண்டு விஷயங்கள். நமக்கு அவரை தெரிய வேண்டிய, அறிய வேண்டிய வாஞ்சையும் விசுவாசமும் தேவைப்படுகிறது. அந்த சூழ்நிலை நமக்கு எப்படி இருக்கலாம்? நேர்மறையாகவும் இருக்கலாம், எதிர்மறையாகவும் இருக்கலாம். ஆனா கடைசியில அந்த சோதனை நம்மளை என்ன பண்ணாது? விழுங்காது. அந்த கடலும் காற்றும் சீஷர்களை விழுங்கியதா? இல்ல, விழுங்கவே இல்லை, விழுங்கவும் முடியாது. ஏன்னா அங்கே யார் இருக்குது? கிறிஸ்து அவர்களோடு இருக்கிறார். நம்மோடனும் கிறிஸ்து இருந்தால் எவ்வளவு பெரிய சோதனை இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் சரி, நம்மளை என்ன பண்ண முடியாது? நம்மை தாக்க முடியாது, நம்மை அழிக்க முடியாது. அவையெல்லாம் நாம் அவரை அறிவதற்காக நடக்கக்கூடிய சூழ்நிலைகளை தவிர நம்மை எந்த விதத்திலும் சேதப்படுத்த முடியாது. அடுத்தது என்ன பார்த்தோம் அப்படின்னா, கிறிஸ்துவானவர் அந்த இடத்துல அவர் நித்திரையாக இருந்தாலும் அவர் என்றென்றும் விழித்திருந்து தான் இருக்கிறார். இதே மாதிரிதான் நாமும் இருக்க வேண்டும். நாம் என்றென்றும் விழித்திருக்க வேண்டும். மாம்ச கண்கள் நித்திரையாக இருந்தாலும் ஆவிக்குரிய வாழ்க்கை என்றும் விழித்திருக்க வேண்டும். கிறிஸ்துவோடு இல்லை என்றால் நாம் மாம்ச கண்கள் விழித்திருந்தாலும் நாம் என்னவா இருக்கிறோம்? நித்திரையாக தான் இருக்கிறோம், செத்த நிலையில தான் இருக்கிறோம்னு அர்த்தம். அப்ப கிறிஸ்துவும் அவருடைய உபதேசமும் நமக்குள்ள இருந்தால், நம் இருதயத்தில் இருந்தால், அவரை அறிவதற்கு நமக்கு பல சூழ்நிலைகளை ஏற்படுத்தி நம்மை அவருக்குள் கொண்டு கூட்டிக் கொண்டே நம்மை போகிறார். இதுதான் நம் வாழ்க்கையின் சாராம்சமாக இருக்கின்றது. மற்றபடி சோதனையை ஜெயிப்பதற்கு, சோதனையிலிருந்து விடுதலை ஆவதற்காக நாம் கிறிஸ்துவை தேடக்கூடாது. கிறிஸ்துவை அறிவதற்காகவே என்ன பண்ண வேண்டும்? நாம் அவரை தேட வேண்டும். அடுத்த சத்தியத்துல நாம் இன்னொரு சத்தியத்தை நம்ம பார்ப்போம்.